Narendra Modi அரசின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டமான செல்வமகள் திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதில் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக தமிழகம் முதலிடம். திட்ட வைப்புத் தொகை 3666 கோடிகளை கடந்து மாபெரும் சாதனை. தமிழகத்தில் செல்வமகள் என்று அழைக்கப்படும் இந்த திட்டத்தின் அகில இந்திய பெயர்தான் சுகன்யா சம்ரிதி திட்டம். இந்த திட்டம் பிரதமர் narendra modi அவர்களால் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி துவங்கப்பட்டது. இது பெண் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான ஒரு சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தின்படி 10 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் பெயரில் அவர்களது பெற்றோரோ அல்லது பாதுகாப்பாளரோ குறைந்தபட்ச தொகையாக ரூபாய் 1000 செலுத்தி அஞ்சலகங்களில் அல்லது வங்கிகளில் கணக்கை தொடங்கலாம். ஒவ்வொரு நிதியாண்டிலும் குறைந்தபட்சமாக ரூபாய் 1000 இந்த கணக்கில் செலுத்தப்பட வேண்டும். மொத்தம் 14 ஆண்டுகள் பெண்ணுக்கு திருமணம் ஆகும் வரை பணம் செலுத்த வேண்டும். ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 1,50,000 ரூபாய் வரை வைப்பு தொகையாக செலுத்தலாம். ஆண்டிற்கு 8.3% வரை வட்டி வழங்கப்படுகின்றது. இந்த திட்டத்தில் ஒரு நிதியாண்டில் செலுத்தப்படும் தொகைக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்படுகின்றது. முதிர்வு தொகையை 21ஆம் ஆண்டு கடைசியில் பெற்றுக் கொள்ளலாம். மேலும் பெண்ணுக்கு 15 வயது நிறைவடையும் போது அவரது கல்வி அல்லது திருமண செலவிற்காக கணக்கில் உள்ள தொகையில் 50% வரை பெற்றுக் கொள்ளலாம். மீதியை திட்ட முடிவு காலத்தில் முழு பலனுடன் பெறலாம். SukanyaSamriddhiYojana வட்டி விகிதம் இந்த ஆண்டு 7.6% ஆகும். வட்டி விகிதம் மத்திய அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது. நீங்கள் பங்கேற்கும் வங்கிக் கிளையில் SukanyaSamriddhiYojana கணக்கு இருந்தால் சுகன்யா சம்ரித்தி கணக்கில் ஆன்லைன் இருப்பு இணைய வங்கி அல்லது மொபைல் வங்கி மூலம் எளிதாக சரிபார்க்க முடியும். இது சுகன்யா கணக்கு பதிவுகளை எளிதாக அணுகுவதை உறுதி செய்யும். சரிபார்க்க இயலாத சூழ்நிலையில் நீங்கள் தபால் அலுவலக கிளைக்கு சென்று உங்கள் பாஸ் புத்தகத்தை புதுப்பித்து உங்கள் இருப்பை சரிபார்க்கலாம். ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களின் நலனுக்காகவும் பெண் குழந்தைகளின் மேம்பாட்டிற்காகவும் பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டத்தை மக்கள் அனைவரிடமும் கொண்டு சேர்ப்பது நம் கடமையாகும். இந்திய மாநிலங்களில் இந்த திட்டத்தின் மூலம் அதிக பயனடைந்து வரும் மாநிலம் தமிழகமாகும். அது மட்டுமல்ல, இந்த திட்டம் தொடங்கப்பட்டதில் இருந்து கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகமே முன்னிலையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழகம் மட்டும் இந்த திட்டத்தில் 3666 கோடிகளுக்கு மேல் வைப்புத் தொகை செலுத்தி பயன்பெற்று வருகின்றது. அதேபோல் ஆண் குழந்தைகளின் வருங்கால பாதுகாப்பிற்காகவும் மத்திய அரசு பொன்மகன் திட்டம் தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.